இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
வேதம் அருளப்பட்டவர்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டவரை அல்லாஹ்வுடைய வழியில் செல்ல விடாமல் ஏன் தடுக்கிறீர்கள்? அவர்கள் நேரான வழியில்தான் செல்கிறார்கள் என்பதற்கு நீங்களே சான்று வழங்குவோராக இருந்தும் அவர்கள் கோணால் கோணலான வழியில் செல்ல வேண்டும் என ஏன் விரும்புகின்றீர்கள்? உங்கள் செயல்களை குறித்து அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன கேட்குறான்? வேதம் அருளப்பட்டவர்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டவரை அல்லாஹ்வுடைய வழியில் செல்ல விடாமல் ஏன் தடுக்கிறீர்கள்? இப்போ யாராவது முஸ்லீம் ஆகிறாங்க அப்படின்னா இதை இவங்க என்ன பண்ணுறாங்க? தடுக்கிறாங்க. அதாவது இவங்க மதத்திலிருந்து, யூதர்கள்லேருந்து யாராவது முஸ்லீம் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க? தடுக்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்களே சான்று வழங்குவோராக இருந்தும், அதாவது நீங்களே ஒத்துக்கிறீங்க இவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு. எப்போ ஒத்துக்கிறாங்க? இவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள பேசும்போது என்ன சொல்கிறாங்க? ஒத்துக்கிறாங்க, ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர் தான். இந்த ரசூல்லாவுடைய மனைவி கூட சொன்னாங்கன்னு சொன்னல ஒரு ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இந்த ரசூல்லாவுடைய மனைவி இருந்தாங்க, அவங்களுடைய சித்தப்பாவும் அப்பாவும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க? இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நான் பேசி பார்த்தேன், பேசி பார்த்ததில் நபி மாதிரி தான் தெரியுது அப்படின்னு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய அந்த ஆலிம்களுடைய பொசிஷன். அவங்க உண்மையில் ரசூல்லாவை எப்படி பார்த்தாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலுன்னு தான் பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலுன்னு தான் நம்பினாங்க. ஆனால் யாராவது முஸ்லீம் ஆகிட்டா மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்க? அதை வந்து தடுக்கிறாங்க. நீங்களே சான்று வழங்குவோராக இருந்தும் அவர்கள் கோணலான வழியில் செல்ல வேண்டும் என ஏன் விரும்புகிறீர்கள்? உங்கள் செயல்களை குறித்து அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை. அப்போ இதே மாதிரி தான் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு முஸ்லீம்களுடைய முஸ்லீம்களில் பல பிரிவு இருக்காங்க, சரியா? ஒவ்வொரு கூட்டமும் இருக்குது. இப்போ இதில் அல்லாமா இக்பாலு இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தீனுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க? இது தீனுன்னா வெறும் மதம் கிடையாது, வெறும் வந்து ஆன்மீக விஷயங்கள் மட்டும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு பேர் கிடையாது, எல்லாமே அல்லாஹ்வுக்குரியதாக இருக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதீனாவில் என்ன இருந்துச்சு? வழி அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் படி தான் ஆறு விஷயங்களும் இருந்துச்சு. இபாதத்து, குடும்பவியல், குற்றவியல், பொருளாதாரம், அரசியல், ஆன்மீகம், எல்லாமே. புரியுதா? இந்த ஆறு விஷயங்களும் என்ன சமூகம், இந்த ஆறு விஷயமும் என்ன இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு, அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருந்துச்சு, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலுக்கு கீழே தான் இருந்துச்சு. இதை இன்னைக்கு யாராவது எந்த முஸ்லீமாவது மறுக்கிறானா?
இன்றைக்கி யார்கிட்டயாவது போய் முஸ்லீம்கிட்ட போய் அரசியல் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலன்னு சொல்லு, புரியுதா? உடனே அவன் கோபம் வரும். கோபம் வந்துட்டு என்னம்மா, யார் சொன்னால் அரசியல் விஷயத்தில் ரசூல்லா தெளிவாக வழிகாட்டியிருக்காம்மா. சரிப்பா, ஆட்சியாளர் எப்படி தேர்வு பண்ணணும்னு இஸ்லாம் சொல்லலைன்னு சொல்லு சொல்லுவான், சொல்லியிருக்காங்க அப்படிமா. புரியுதா? பொருளாதார விஷயத்தில் எப்படி நடந்துக்கணுன்ட்டு இஸ்லாம் சொல்லலை அப்படின்னா என்னம்மா சொல்லியிருக்காங்கம்மா. எல்லாத்துக்கும் அவனே சாட்சியாக சொல்லுவான், இஸ்லாம் வந்து இந்தந்த விஷயங்களில் வழிகாட்டியிருக்குன்ட்டு. அப்போ திருப்பி கடைசியாக கேளு, இவ்வளோ வழிகாட்டியிருக்குல்ல, நீங்கள்லாம் ஏன் அதன்படி இல்லை அப்படின்னு கேளுப்பார். கேட்டால் என்னம்மா, அது வந்து செய்ய வேண்டியதில்லை அப்படிமா. இப்போ இதே மாதிரியான ஒரு முரண்பாடு இது, புரியுதா? இவங்களும் என்ன சொல்கிறாங்க, ரசூல்லாவா அல்லாவுடைய தூதர்னு ஒத்துக்கிறாங்க, ஆனால் போய் முஸ்லீம் ஆகுறாங்களா? கிடையாது. அதே தான் இன்றைக்கி நாம் இஸ்லாம் அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஃபாலோ பண்ணுறாங்களா? கிடையாது. அப்போ என்ன இது? அதே ரெண்டாம் நம்பர் வேலை தானே. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் செயல்களை குறித்து அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை. நான் உங்களை பார்த்து பார்க்காம சும்மா விட்டுட்டு இருக்கேன்னு நினச்சிடாதீங்க, நான் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன்.